நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பிள்ளைகள் தங்கள் பெற்றோரை பார்த்துக் கொள்ள வேண்டியதன் அவசியம் என்ன? ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா பாண்டவர்களுக்கு சில புதிர்கள் மூலம் உணர்த்திய உண்மை தெரியுமா? பிள்ளைகள் ஏன் தங்களது பெற்றோரை பார்த்துக் கொள்ள வேண்டும்? பெரும்பாலான பெற்றோர்கள் தங்களது வாழ்க்கையை தங்கள் பிள்ளைகளுக்காக அர்ப்பணிக்கிறார்கள். அவர்களின் முதுமையில் அவர்களை பார்த்துக் கொள்வது நம் கடமை மட்டுமல்ல, அதுவே நீதிமுறையாகும். இந்திய மரபில் பெற்றோரை பார்த்துக் கொள்வது மிகப்பெரிய புண்ணியமாக கருதப்படுகிறது. மாதா, பிதா, குரு, தெய்வம் என்னும் அடிப்படையில் பெற்றோருக்கு பின்தான் தெய்வமே. இதுவே பெற்றோரின் பெருமையை நமக்கு உணர்த்துகிறது. பெற்றோரின் பெருமையும் அவர்களை நாம் பார்த்து கொள்ள வேண்டிய கடமையையும் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் ஓர் அழகிய புதிரின் மூலமாக பாண்டவர்களுக்கு உணர்த்துகிறார். 3 கேள்விகள், 3 பெரும் மர்மங்கள். அதற்குள்ளே நம் வாழ்க்கையின் முக்கிய பாடம் ஒளிந்திருக்கு. பெற்றோருக்கான கடமையை சுட்டிக்காட்டும் கண்ணனின் புதிர்கதை கட்டாயம் பாருங்கள். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து கமெண்ட் செய்யுங்கள். கண்டிப்பாக கடைசி வரை பாருங்கள். பெற்றோரை பார்த்துக்கொள்ள வேண்டுமா என்ற கேள்விக்கு ஸ்ரீகிருஷ்ணர் பதில் சொன்னார். ஆனால் நேரடியாக அல்ல, புதிர்களாக. ஒரு நேரத்தில் பாண்டவர்கள் மூவரும் சகாதேவன், நகுலன், அர்ஜுனன் ஒருவரை ஒருவர் தெரியாமலே புதிர்களில் சிக்கிக்கொண்ட ஒரு சம்பவம் நிகழ்ந்தது. ஒரு நாள் சகாதேவன் சந்தைக்கு சென்றபோது அழகிய ஒரு குதிரையை பார்த்து அதை வாங்க வேண்டும் என விரும்பினார். வியாபாரியிடம் சென்று விலை கேட்டார். ஆனால் வியாபாரி, இந்த குதிரையை நான் விற்கவில்லை, ஆனால் ஒரு கேள்வி கேட்கிறேன், அதற்கு நீங்கள் சரியாக பதிலளித்தால் இந்த குதிரையை இலவசமாகவே தருகிறேன் என்றார். சகாதேவன் சம்மதித்ததும் வியாபாரி கேள்வி கேட்டார். ஒரு ஊரில் ஒரு பெரிய கிணறு உள்ளது. அந்த கிணறை சுற்றிலும் 7 சிறிய கிணறுகள் உள்ளன. பெரிய கிணற்றிலிருந்து நீர் எடுத்து அந்த 7 சிறிய கிணறுகளை நிரப்ப முடிகிறது. ஆனால் அந்த 7 சிறிய கிணறுகளில் உள்ள நீரால் பெரிய கிணற்றை நிரப்ப முடியாது. ஏன்? சகாதேவன் யோசித்தும் சரியான பதிலை சொல்ல முடியாமல் மலைத்து போய் நின்றார். பதில் தெரியாமல் நீண்ட நேரம் யோசித்தார். பின் ஒரு ஓரம் சென்று அமர்ந்து பலவித கோணங்களிலும் தீவிரமாக யோசிக்க தொடங்கினார். சகாதேவனை காணாமல் தேடிக்கொண்டு சில நேரத்தில் நகுலனும் சந்தைக்கு வந்தார். குதிரையை பார்த்ததும் அவருக்கும் சகாதேவனை போலவே அந்த குதிரையின் மீது விருப்பம் ஏற்பட்டது. வியாபாரியும் நகுலனுக்கு சகாதேவனுக்கு வைத்த அதே நிபந்தனையை வைத்தார். சகாதேவனும் அந்த சவாலுக்கு ஒப்புக்கொண்டார். பின் வியாபாரி நகுலனிடம் கேட்ட அந்த புதிர் இதுதான். ஒரு ஊசியின் காது வழியாக ஒரு யானை நுழைந்து விட்டது. ஆனால் அதன் வால் மட்டும் வெளிவர முடியாமல் ஊசியில் மாட்டிக்கொண்டது. ஏன் என கேட்டார். நகுலன் யோசிக்க தொடங்கினார். வெகு நேரமாகியும் அவரால் பதில் கண்டுபிடிக்க முடியவில்லை.
புதிருக்கு பதிலளிக்க முடியாமல் நகுலனும் சகாதேவனுடன் சேர்ந்து அமர்ந்தார். இவர்கள் இருவரையும் தேடி அர்ஜுனனும் வந்தார். அந்த இரண்டு சகோதரர்களைப் போலவே அவரும் அக்குதிரையை பார்த்தவுடன் ஈர்க்கப்பட்டு அதை வாங்க விரும்பினார். மற்ற இருவரைப் போலவே வியாபாரி அர்ஜுனனிடமும் புதிர் சொல்ல முனைந்தார். ஒரு வேலி போடப்பட்ட வயலில் நன்றாக விளைச்சல் வந்தது. ஆனால் அறுவடை செய்யும் போது தானியங்கள் எதுவுமே அதில் இல்லை. வேலி மட்டும் எந்த பாதிப்பும் இன்றி அப்படியே இருந்தது. இது எப்படி நடந்திருக்க முடியும்? இதை யார் செய்திருக்க முடியும் என்று புதிர் போட்டார். அவ்விருவரைப் போலவே அர்ஜுனனாலும் பதிலை சொல்ல முடியவில்லை. அவர்கள் இருவருடனும் போய் சேர்ந்து அமர்ந்தார். மூவரும் புதிருக்கு பதில் கண்டுபிடிக்க முடியாமல் அதே சமயம் அவர்கள் விரும்பிய அந்த குதிரையை பெற முடியாத வருத்தத்தோடும் அமர்ந்திருந்தனர். மூன்று பேரையும் காணாத தர்மர் என்ன நடந்தது என்று அறியாமல் அவர்களை தேட பீமனை அனுப்பினார். மூவரையும் தேடி சந்தைக்கு வந்த பீமன் அங்கு மூவரையும் பார்க்கிறார். அங்கு நடந்த எல்லாவற்றையும் தெரிந்து கொள்கிறார் பீமன். பின் அவர்களிடம், அண்ணன் உங்கள் மூவரையும் காணாமல் மிகவும் கவலையுடன் இருக்கிறார். குதிரையும் வேண்டாம், ஒன்றும் வேண்டாம். நீங்கள் மூவரும் முதலில் கிளம்பி வீட்டுக்கு வாருங்கள், நாம் செல்லலாம் என்று மூவரையும் அழைத்துச் சென்றார். வீட்டுக்கு சென்றவர்கள் தருமரிடம் சந்தையில் நிகழ்ந்தவற்றை கூறினார்கள். அப்போது தருமர் சிரித்துவிட்டு கூறினார், நீங்கள் சந்தித்தவர் ஒரு சாதாரண வியாபாரியே அல்ல, பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரே. அவர் உங்களுக்கு வாழ்க்கையின் உண்மைகளை புதிராக கூறி அதன் மூலம் உங்களுக்கு தர்மத்தை கற்பிக்க முயன்றுள்ளார் என்றார். அவர் கேட்ட புதிர்களுக்கு பதில் நான் தருகிறேன் என்று சொன்ன தர்மர் பின்வருமாறு விளக்கத்தையும் கூறினார். முதல் புதிர், பெரிய கிணறு என்பது பெற்றோர், சிறிய கிணறுகள் என்பது குழந்தைகள். பெற்றோர் எவ்வளவு குழந்தைகள் இருந்தாலும் அவர்களை அளவில்லாமல் நேசிப்பார்கள். ஆனால் அந்த குழந்தைகள் ஒருபோதும் பெற்றோருக்காக அதே அளவில் அக்கறை கொள்வதில்லை. அதுவே 7 சிறிய கிணறுகளில் உள்ள நீரால் பெரிய கிணறை நிரப்ப முடியாது என்ற புதிருக்கான பதில். இரண்டாவது புதிர், ஊசியின் காது வழியாக யானை நுழைந்து வால் மாட்டிக்கொள்வது என்பது தீய செய்திகள் மிக விரைவாக பரவுகின்றன. ஆனால் நல்ல விஷயங்கள் ஆழமாக நிலைத்து பரவுவதற்கே கடுமையான முயற்சி தேவைப்படுகிறது. தீய செய்திகள் யானை எனவும் நல்ல செய்திகள் யானையின் வால் எனவும் உருவகப்படுத்தப்பட்டுள்ளது. மூன்றாவது புதிர், வேலி போடப்பட்ட நிலம் என்பது மக்கள், வேலி என்பது அதிகாரிகள். மக்கள் உழைப்பில் வளர்கின்ற நிலத்தில் அவர்கள் நலனுக்காக அமைந்த அதிகாரிகள் அவர்களை பாதுகாக்காமல் அவர்களையே சுரண்டுகிறார்கள் என்பதே வேலி போடப்பட்ட வயலில் தானியங்கள் மட்டும் காணாமல் போவதன் அர்த்தம். தருமர் கேட்டார், புதிர்களின் பொருள் இப்போது புரிகிறதா தம்பிகளே?
இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, ஸ்ரீகிருஷ்ணர் தனது லீலையின் மூலம் ஒரு சின்ன விளையாட்டாக தோன்றும் விஷயத்தை மிகப்பெரிய வாழ்க்கை உண்மையாக மாற்றும் ஆற்றல் உடையவர் என்பதே. இக்கதையில் புதிர்கள் மூலம் பெற்றோரின் பெருமைகளை மட்டுமல்லாமல் நல்ல விஷயங்கள் நடக்கவும் மக்களை சேரவும் நேரம் எடுக்கும் மற்றும் மக்களை அதிகாரிகள் சரிவர பார்த்துக் கொள்வதில்லை என்ற இன்ன பிற சில கருத்துக்களையும் பாண்டவர்களுக்கு மட்டுமல்லாது உலக மக்கள் அனைவருக்கும் எடுத்துரைத்தார். ஆகவே மக்களே, பகவான் கிருஷ்ணர் கூற்றுப்படி நம் பெற்றோரை பார்த்துக் கொள்வது மட்டுமன்றி நல்ல காரியங்களையும் செய்வோம். ஹரே கிருஷ்ணா.